வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு விஜய் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் அறிவிப்பு வந்திருக்கு. விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு, என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னு கேட்டாங்க. பரந்தூர் போனாரு, உடனே பார்த்தா இப்ப மாவட்ட செயலாளர்களையும் அறிவிச்சிருக்காரு. விஜய் வேகம் எப்படி இருக்கு?
பனையூரிலிருந்து பறந்தது ஒரு வேங்கை. எங்க பரந்தூருக்கு. நிறைய பேர் என்னன்னா பனையூர் பண்ணையார் அப்படின்னு இருந்தாங்க. நான் சொல்றேன், விஜய் சாரோட ஃபேன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன், அவர் பனையூர் பகவான். எதிர்காலத்துல அவரை பனையூர் பகவான் தான் சொல்லுவாங்க. அவர் சிஎம் ஆயிட்டே சொல்லாம ஏன் சொல்லக்கூடாது? பனையூர் பகவான் பரந்தூருக்கு போனாரு. பரந்தூருக்கு போனதுல எனக்கு அவர் ஒரு லாஜிக் ஒன்று சொன்னாரு. எதுக்கு இந்த இடத்த அவர் சூஸ் பண்ணாரு அப்படின்னு எனக்கு ஒரு பையன் வந்து ஒரு ஆடியோ ஒண்ணு அவர் கேட்டதாகவும், அந்த ஆடியோ எனக்கு இன்ஸ்பயர் ஆகி அந்த மக்களுடைய போராட்டம் கிட்டத்தட்ட 800 நாளைக்கு மேல போராடிக்கிட்டு இருக்காங்க, 900 நாளை தாண்டி போராடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு.
900 நாள் தாண்டிட்டாரு.
ஸோ எது ரொம்ப தீவிர பிரச்சனையோ அதுக்கு வந்து நம்ம போய் அதுக்கு நம்ம குரல் கொடுக்கணும்னு நல்ல குரலாவே கொடுத்துட்டாரு. மக்கள் குரலை கொடுத்துட்டாரு. அவர் சரியான குரலை தான் அவர் பதிவு பண்ணிட்டு வந்திருக்காரு, சும்மா சொல்லக்கூடாது. அந்த பேச்சிலையும் பாத்தீங்கன்னா எப்படி வந்து மாநாட்டுல பேசும்போது ஒரு தெளிவும் ஒரு ஆளுமை இருந்தது. ஆடுறவங்க அத்தனை பேரும் பயப்படுற அளவுக்கு ஒரு ஆளுமை பேச்சு அன்னைக்கு மாநாட்டுல பேசினாரு. அதுக்கப்புறம் வந்தது இங்கதான் பரந்தூர் தான். பரந்தூர்ல அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் ஏர்போர்ட் வர்றதை எதிர்க்கிற ஆள் கிடையாது, எதிர்க்கிற ஆள் தான் முட்டாளாயிடும். ஏன்னா ஏர்போர்ட்ன்றது வேணும் சார். இன்னைக்கு சார் யூபி வந்து பெரிய வளர்ச்சி அடைஞ்சிச்சு சார். ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த யூபி உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. காரணம் என்ன தெரியுங்களா? Infrastructure, road, airport. தமிழ்நாட்டில தான் சார் அதிக ஏர்போர்ட். நீங்க சவுத்துல எடுத்து பாத்தீங்கன்னா முன்னாடி காமராஜர் காலகட்டத்திலேயே பாத்தீங்கன்னா 7-8 ஏர்போர்ட் வந்துருச்சு, இன்க்ளூடிங் பாண்டிச்சேரியோட சேர்த்து சொல்றேன். அப்போ ஒரு நாடோட டெவலப்மெண்ட்டுக்கு இன்னைக்கு இருக்கிற நாடு, நீங்க ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நாடு வேற சார். இன்னைக்கு மனிதன் மூவிங்லேயே இருக்கான். இன்னைக்கு தெரியுமா சார், இப்போ இந்தியாக்குள்ள மட்டும் 10% மக்கள் மூவிங்லேயே இருக்காங்க. எதனாலன்னா காசியில நடக்கிற அந்த கும்பமேளா இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு 7% ஆளுங்க வர்றதும் போறதுமா இருக்காங்க. அப்ப என்னன்னா இப்ப மனிதன் ஒரு இடத்துல நிக்க தயாரா இல்லை, ஒரு இடத்துல யாருமே நிக்க விரும்பல, மூவிங்லேயே இருக்காங்க. அப்போ ஒரு மனிதன் இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு அது நல்லா இருந்தாதான் அந்த இடமே வளருது. அப்போ ஏர்போர்ட்டுங்கிறது இம்பார்ட்டன்ட். அதை அவர் புரிஞ்சுதான் சொல்றாரு. நான் வந்து பழைய ஆள் கிடையாது, ஏர்போர்ட் வேணும், வேற இடத்துக்கு நீங்க வந்து சொல்லுங்கன்னு. இப்ப அண்ணாமலை என்ன கேட்டாரு, வேற இடம் நீங்களே சொல்லுங்க அப்படின்னாரு. அதுக்கு ஆப்போசிட்லயே இருக்கான். அதாவது இது விவசாய இடம், அதுக்கு ஆப்போசிட்லயே இருக்கான், கொஞ்சம் தள்ளியே இருக்கு போடுது. இதே அளவுக்கு 800 ஏக்கரை இருக்கான். அதை அரசாங்கம் பண்ணாம இதுதான் எடுத்து பண்ணுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அப்போ சார் சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணும்னா, ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு அவங்களுக்கு ஒரு ஆர்டர் வரும் சார். ஒரு அதிகாரிகள் ரெடி பண்ணுவாங்க, மினிஸ்டர் கிட்ட கொடுப்பாங்க, மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் ஒப்புதல் வாங்குவாரு, அவரு ஓகேன்னு கொடுத்துருவாரு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க டெல்லியில இருந்து அரசியல் பண்றாங்க. நீங்க தான் அதை சரி பண்ணணும். அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா, இது தப்பு, இந்த இடம் சரியில்லைன்னு முதலே சொல்லியிருக்கணும். சேலம் 8 வழி சாலைக்கு போராடினீங்கல்ல எடப்பாடி காலகட்டத்துல, பெரிய போராட்டம் நீங்களும் கொடுத்தீங்க இல்லையா? அதே மாதிரி இதுக்கு ஏன் கொடுக்கல? வேற இடம் சொல்லியிருக்கலாமே, நீங்களே சொல்லியிருக்கலாமே, இல்லைங்க இது வேண்டாங்கன்னு. என்னன்னா இந்த இடத்த சுத்தி இன்னைக்கு வந்து பெரிய வளர்ச்சி டிஎம்கேல இருக்கிறவங்க தான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்கிறதா ஒரு பேச்சு ஒண்ணு வருது. அதெல்லாம் ஒரு திரு விஜய் அவர்கள் இன்டைரக்டா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அரசியல் இருக்கு அப்படின்னு அவரு சொன்னாரு. எப்படி வந்து ஒரு தைரியமா அங்க பேசினாரோ அதே மாதிரி இங்க ஒரு தைரியமா பேசினாரு. என்னன்னா ஒன்னே ஒண்ணுதான், இந்த தொடர்ந்து அவர் மேல வைக்கப்படுகிற குற்றச்சாட்டுன்னு அரசியல்வாதி சொல்லிக்கிட்டே இருப்பான். ஆனா அவருடைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்ப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, குற்றச்சாட்டை விட்டுருங்க, குற்றச்சாட்டு எதிரி சொல்லிட்டே இருப்பான், அது நம்ம கேர் பண்ண வேணாம். ஆனா எதிர்பார்ப்பு ஒண்ணு இருக்கு இல்லையா? அவருடைய ரசிகர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் பேர், அவருக்கு ஒரு என்னோட கணக்குல 50ல இருந்து ஒரு 70 லட்சம் பேர் ரசிகர்கள் தமிழ்நாட்டுல தீவிரமா இருக்காங்க. ஒட்டுமொத்தமா தாய்க்குளம் அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா அது ஒரு 1 கோடி பேர் வந்துருவாங்க, சாலிடா வந்துருவாங்க. ஆனா இவருக்காக இறங்கி வேலை செய்யணுன்றது ஒரு 20 லட்சம் பேர் இருக்காங்க சார் இளைஞர்கள். 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் பேர் இவருக்காக இறங்கி வேலை செய்யணும், மாற்றத்தை கொண்டு வரணும்னு இருக்காங்க. அது வேற யாருக்குமே இல்ல. மிச்சம் எல்லாருமே என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, காசு கொடுத்தா செய்யலாம், அது இல்லாம ஓரளவுக்கு தமிழ் வந்து சீமானுக்கு கொஞ்சம் பேர் இருக்காங்க, ஆனா உயிரை கொடுத்து செய்யணும்னு ரஜினி சாருக்கு இருந்தாங்க, இப்ப திரு விஜய் அவர்களுக்கு இருக்காங்க. அந்த உயிரை கொடுத்து வேலை செய்யற அந்த 10 லட்சம் பேருக்கு நீங்க என்ன வேலை கொடுத்தீங்க? அதுதான் இப்ப பெரிய கேள்விக்குறி. ரசிகர்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கான், இன்னும் தலைவர் நமக்கு வேலை கொடுக்கணும். ஏன்னா நீங்க 2026ன்னு சொல்லிட்டீங்க, அவன் அவன் இடத்துல இருக்கான் இல்லையா, அங்க ஒண்ணுமே நடக்கலன்னும் போது அவனுக்கு பயம் வருது. யாருக்கு? அந்த ரசிகனுக்கு விஜய சிஎம் ஆக்கி அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறான்ல, அவனுக்கு என்ன சார், என் தலைவர் வந்து சிஎம் ஆகணும்னு தானே பாவம் அவன் ஆசைப்படுறான். ரசிகனோட பெரிய ஆசை இல்லையா? அவன் என்ன பயப்படுறான்னா, உங்க சைட்ல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்ல, எப்போ ஒரு வாட்டி அவர் வராரு, அப்படி பெரிய எதிர்ப்புகளோ பெரிய போராட்டங்களோ இல்லாதனால இது எப்படி 26க்கு சாத்தியமாகும்னு ஒரு பயம் ஒண்ணு ரசிகர்கள் கிட்ட இருக்கு. இதை நான் வந்து நிறைய விஜய் சாருடைய ரசிகர்கள் கிட்ட பேசும்போது அவங்க வந்து பயப்படுறது இதுதான். 26ன்னு தலைவர் சொல்லிட்டாரு, நாங்க உழைக்க தயாரா இருக்கோம், எங்களுக்கு ஆர்டர் வரல, என்ன பண்றதுன்னு தெரியல. இதுதான் அங்க இருக்கிற ஒரு சின்ன ஒரு இது. இதை வந்து திரு விஜய் அவர்கள் விரைவில் சரி செய்ய வேண்டும். என்னோட கோரிக்கை தான் இது, என் கோரிக்கை இல்லை, அவர்களுடைய ரசிகர்களுடைய தீவிர ரசிகர்களுடைய எதிர்காலம் அதுல இருந்தானே ஒரு அமைச்சர் வருவாரு இல்லையா, அவர்களுடைய சார்பா நான் சொல்றேன்.
அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள்.
ஏன்னா உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டா இன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்திற்கு எதிராக யார் வேணா குரல் கொடுக்கலாம். சீமான் குரல் கொடுக்கலாம், யாரு அண்ணாமலை கொடுக்கலாம். ஆனா மக்கள் கிட்ட யார் சக்தியா இருக்காங்க அப்படின்னு பார்த்தா திரு விஜய் அவர்கள் தான் மக்கள் கிட்ட சக்தியா இருக்காரு. அப்படி மக்கள் கிட்ட சக்தியா இருக்கிறவரு அவருக்கு ஓட்டு போகணும்னு செகண்ட் தேர்டே வராம போய் அமுக்கணும். அது எத்தனை பேர் அமுக்கணும்னா 1 கோடியில இருந்து 1.5 கோடி பேர் அமுக்கணும். அப்பதான் அவர் சிஎம் ஆக முடியும் இல்லையா? வேற ஒரு 50 லட்சம் பேர் மட்டும் அமுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு அவருக்கு 50 லட்சம் பேர் அமுக்குவாங்க. ஆனால் அது பத்தாது. 1ல இருந்து 1.25 கோடி மக்கள் அவருக்காக செய்ய தயாரா இருக்காங்க. ஆனா இன்னும் அந்த நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலா அவர் கொஞ்சம் கவனம் செலுத்தணுன்றது அவருடைய. ஏன்னா சார், அவருடைய ஃபேன்ஸுங்க வந்து வெறி பிடிச்ச பசங்க. எப்படி ரஜினி சாருக்கு ஒரு வெறி, எம்ஜிஆருக்கு, எம்ஜிஆர், ரஜினி சார், அடுத்து விஜய் சார், இவங்க 3 பேருக்கும் தீவிர ரசிகர்கள். எதை வேணா செய்வாங்க. அஜித் சாருக்கு அதே மாதிரிதான். ஆனா அஜித் சாருக்கு என்னன்னா அவர் அரசியல் இல்லாதனால அது வெளியே தெரியல. இப்ப இவங்க வந்து தயாரா இருக்காங்க. ஆனா தலைமை வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கல அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் அந்த ரசிகர்கள்கிட்ட இருக்கு. பரந்தூருக்கு அவர் போன மாதிரி அடிக்கடிக்கு அவர் பறந்து போகணும். ஓகே, பரந்தூர் வந்து கழுகு கதை ரஜினி சார் சொன்னார் இல்லையா? அந்த கழுகு கதையில வந்து பாத்தீங்கன்னா காக்கா பறந்துன்னாரு. கரெக்டா இவரு தான் கழுகு ஆயிட்டார். உண்மையிலேயே பாத்தீங்கன்னா பரந்தூர் போனதில்ல இவரு தான் கழுகு ஆயிட்டார். பறந்து போயிட்டார்ல, ஸ்பாட்ல இறங்கிட்டார்ல. இது அப்பப்ப இருந்தா இன்னும் கொஞ்சம் ரசிகர்களுக்கு உற்சாகமா இருக்கும். இன்னொன்னு, பிரஸ் மீட் அவர் வந்து என்னோட அனுபவத்துல எதிர்பார்ப்பு, எல்லாரோட எதிர்பார்ப்பும் விஜய் சாரை நீங்க சாதாரணமா நினைக்காதீங்கடான்றதுதான் என் ஆசை. இப்ப என்ன ஆகுதுன்னா அவருக்கு பயப்படுறாருன்னு அவரை எல்லாம் கிண்டலா பாக்குறானுங்கல்ல, அது ரசிகனுக்கே வேதனையா இருக்கு. ஒரு பிரஸ் மீட்ல வந்து சார் எல்லாத்தையும் பார்த்தவர் தானே சார் அவரு, ஜெயலலிதாவை பார்த்தவர் இல்லையா? ஜெயலலிதாவை வந்து தலைவா படம் வந்து நெருக்கடி, அப்கோர்ஸ் அங்க போய் கையை கட்டி நின்னாங்கன்னு அதுல இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனால. ஆனா பயம் இல்லாம எழுத்தார்ல, டைம் டு லீடுன்னு போட்டார்ல இல்லையா, பயந்தாரா என்ன? அதனால அது பயம்லாம் இருக்காது அவருக்கு. என்னன்னா இன்னும் சரியான ஆட்கள் இல்லாதனால ஒரு எல்லாம் ரெடி பண்ணிட்டு களத்துக்கு இறங்கலாமோ அப்படின்னு அவர் வெயிட்டிங்ல இருக்காரு மாதிரி எனக்கு தோணுது. ஆனா அதை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணணும். 26ன்னு நீங்க மென்டலி முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய தீப்பந்தங்களை கொளுத்துங்க. ஏன்னா தீப்பந்தம் ரெடியா இருக்கு. 10 லட்சம் ரசிகர்கள் தீப்பந்தங்கள் தயாரா இருக்காங்க ரசிகர்கள். அந்த தீப்பந்தங்கள் கொஞ்சம் மந்தமா இருக்கோ, இன்னும் மண்ணெண்ணை ஊத்தாம இருக்கோ, மன்னன் வந்து மண்ணெண்ணை ஊத்துவார்னு காத்துட்டு இருக்காங்க. மன்னன் ஒதுங்கி ஒதுங்கி போகக்கூடாது. மன்னன் வந்து ரசிகர்கள் பிடித்திருக்கும் தீப்பந்தத்தில் மண்ணெண்ணெயை ஊற்றி அவர்களுடைய வேகத்தை உற்சாகப்படுத்தினா 26 நிச்சயமாக திரு விஜய் அவர்களால் மிகப்பெரிய மாற்றம் உண்டு. அதை தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அவங்களுடைய ரசிகர்கள் விஜய் சார் என்ன பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கறாங்க. இதுதான் இப்ப அங்க இருக்கிற ஒரே ஒரு இது. எனவே அன்னைக்கு அவர் பேசினது வந்து சிறப்பா பேசினார்.
ஆளுநர் மாளிகையிலிருந்து விஜய்க்கு அழைப்பு வந்திருக்கு, தேநீர் விருந்துல கலந்துக்க சொல்லி.
ஆளுநர் தானே சார் கூப்பிடுவாரு. எதிர்கால ஆளுநர் யாரு? எனக்கு தெரிஞ்சு
முதல்வருக்கு ஆசைப்படுறாரு, நீங்க ஆளுநர்னு சொல்றீங்க.
சார் ஆளுநர் ஆள போறவன் சார். ஆள போறான் தமிழ உலகம் எல்லாமே, அதுல வருது இல்ல ஆளுநர். நான் அந்த ஆளுநரை சொல்றேன் சார், இந்த ஆளுநர் கிடையாது. இந்த ஆளுநர் யாராவது ஒரு ரவி சார் மாதிரி யாராவது வருவாங்க. நான் சொல்ற ஆளுநர் யாருன்னா தமிழகத்தின் ஆளப்போகும் ஆளுநர், அது திரு விஜய் தான். தமிழகத்தை ஆளப்போகும் ஆளுநர் யாருன்னா அவரு ஆளுநர். அவர் ஆளுறவங்களை வாட்ச் பண்றவர் யாரு? ஆளுநர். அது இல்ல திரு விஜய், ஆள போறவர். அதனால அவரை அன்னைக்கு ஒரு போட்டோ சார், ஒரு ஆளுநர் மாளிகைக்கு போயிருக்காரு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. அந்த ஏதோ ஒரு சம்பவத்தை பத்தி குறை சொல்றது அவங்க சைட்ல பார்த்தா ஒட்டு மொத்தமா ஒர்க் பண்ற எல்லாரும் வந்து அவங்க கூட செல்ஃபி எடுத்திருக்காங்க. என்ன செல்ஃபின்னா அது அத்தனை பேருக்கு தெரிஞ்சு போச்சு அடுத்த சிஎம் இவர் தான். சார் ஆளுநர் மாலையில வேலை செய்யறவங்க எவ்வளவு ஷார்ப்பா இருப்பாங்க, அவங்க எல்லாம் செல்ஃபி எடுக்கிறாங்க. அதுதான் விஜய் சாருடைய பலம். அப்ப என்னன்னா ஆளுநர் அழைத்திருக்கிறார் அப்படின்னா ஆளுநர் இன்னொரு வாட்டி அழைப்பார். எதுக்கு தெரியுமா? பதவி ஏற்க அழைப்பார். இப்ப வந்து டீ சாப்பிட அழைச்சிருக்கார் இல்லையா, எதிர்காலத்தில் பதவி ஏற்கவே அழைப்பார். அது இந்த ரவி சார் இருக்க போறாரா 26 வரைக்கும் அவருடைய போஸ்ட் இருக்கான்னு தெரியல எனக்கு, ஆளுநர் கண்டினியூ ஆகிறாரான்னு தெரியல. ஆனால் ஆளுநர் தொடர்ந்து அழைத்து கொண்டே இருப்பார் திரு விஜய் அவர்களை. அதில் ஒரு முறை பதவி ஏற்பதற்காக இருக்கும். அதுல இப்போ டீ சாப்பிடுறதுங்கிறது, ஏன்னா அப்பவும் டீ இருந்திருக்கும். எது ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆளுநர் வந்து அது புரோட்டோகால்ல வராது, ஒரு டீ விருந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து திரு விஜய் அவர்களின் வாழ்க்கையில் நிறைய நடக்க போகுது. நம்ம நிறைய பேச போறோம். இது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஏன்னா ஆளுநர் ரவி சார் இருக்கார் இல்லையா, அவர் எல்லாம் சென்சஸ் எல்லாம் எடுத்திருப்பாங்க. அவங்க ஒருத்தரை சும்மாலாம் அவங்க இன்வைட் பண்ண மாட்டாங்க இல்லையா. ஒரு கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்சியா நீங்க பாத்தீங்கன்னா அது மாதிரி 500 கட்சி இருக்கு. 500 கட்சியெல்லாம் அவங்க கூப்பிட மாட்டாங்க. அதுல மக்கள் கிட்ட யார் நெருக்கமா இருக்காங்க சார்? எந்த ஒரு ஏடிஎம்கே மினிஸ்டர் பேசுறாங்கல்ல சார், யாருமே விஜய் தப்பா பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க தெரியுமா? அவங்க பையன் ஃபேனா இருப்பாரு. இப்ப உதாரணத்துக்கு விஜய் நம்ம ஜெயக்குமார் சார் இருக்கார் இல்லையா, ஜெயக்குமார் சார் வந்து விஜய் பேசும்போது நல்லாவே பேசுறாரு. எப்பவுமே ஜெயக்குமார் சார் கொஞ்சம் அப்படி அப்படி குத்துவாரு. ஆனா அவர் பேசல, ஏன் தெரியுமா? ஒண்ணு அவங்க வீட்டுல இருக்கிற பாதி பொடுசுங்க அவரோட ஃபேனா தான் இருக்கும். பாக்குறாருல, ஐயோ எதிர்கால இவர் தான்ப்பா, எதுக்குப்பா இவர் கூட வம்புன்றது தானே. அதனால ஆளுநர் அவர்கள் இவருக்கு கொடுக்குற மரியாதை அது தொடரும். அந்த மரியாதை அது நிச்சயமா வந்து இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கும். சார், விஜயோட ஒவ்வொரு செயலும் நல்லா கேட்டுங்க. இப்போ சீமான் எவ்வளவு பேசினாலும், திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணாலும் டிஎம்கே பயப்படாது சார். டிஎம்கே பயப்படுற ஒரே ஆள் திரு விஜய். அவங்க வேற யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. மிச்சம் எல்லாத்தையும் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. ஏன்னா மக்கள் சக்தி பின்னாடி இல்ல. திரு அண்ணாமலைக்கு அவர் சக்தி இருக்கு, திரு சீமான் அவர்களுக்கு அவர் சக்தி இருக்கு. ஆனா மக்கள் சக்தி யாருக்கு இருக்குன்னு பார்த்தா விஜய் தான் இருக்கு. அப்போ விஜயோட ஒவ்வொரு செயலை பார்த்தோம் ஆளும் கட்சி மிரளும். அதனால இவர் போய் டீ சாப்பிட்டு வந்தாருனாலே பல பேரு டீ சாப்பிட்றதை நிறுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு ஒன்று நடக்கும்.
இப்ப இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் அறிவிச்சிருக்காரு. வழக்கமா இந்த மாதிரிலாம் பண்ணும்போது எல்லாரும் அவங்க கையில அந்த படிவத்தை கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இவர் கையில வெள்ளி காசெல்லாம் கொடுத்து அனுப்பியிருக்காரு. புதுசா இருக்கு அரசியல்ல.
வெள்ளி விழா நாயகன் சார், தமிழ் சினிமாவில் அதிகமான வெள்ளி விழா நாயகன் யாருன்னு பாத்தீங்கன்னா ரஜினி சார் தான் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப படம் அவருக்கு ஃபிளாப் ஆன படமே ஒரு 5-6 படம் நீங்க சொல்லிடலாம். அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய படங்களும் வெற்றிகள் கம்மி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா திரு விஜய் அவர்களுடைய படங்கள் தான் வெற்றிகள் கம்மி. அதாவது ஆவரேஜ் படமா இருக்கும், இருந்தாலும் அது வந்து போட்ட காசை எடுத்திருப்பாங்க.
தோல்விகள் கம்மி. நீங்க ஓகே.
தோல்விகள் கம்மி, வெற்றி அந்த தோல்விகள் கம்மி, வெற்றிகள் நிறைய அவருக்கு, கிட்டத்தட்ட ரஜினி சார் மாதிரி. அதனால வெள்ளி விழா நாயகன் வெள்ளி கொடுக்கறது தப்பு இல்லை. ஏன்னா தமிழக மக்களின் இதயங்களில் தங்க போகும் திரு விஜய் அவர்கள் வெள்ளியை தருவது ஆச்சரியமே இல்லை. கிட்டத்தட்ட தங்கத்துக்கு இது ஒருத்தன் சார், தமிழக மக்கள் இதயத்தில் ஒருத்தன் தங்கிட்டானா அவன் தங்கம் தான். ஏன்னா தமிழக மக்கள் அவ்வளவு சீக்கிரம் தான் இதயத்தை தரவே மாட்டாங்க, ரொம்ப நோண்டுவாங்க. புரட்சி தலைவர் ஜெயலலிதா மேடம் வரும்போது ஃபர்ஸ்ட் வரும்போது என்னடா இந்த அம்மாவை போய் செலக்ட் பண்ணிருக்காங்களே, இந்த அம்மாவோட ஆணவம் என்ன, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் பீரியடு தப்பா செலக்ட் பண்ணிட்டாங்களே, ஒருவேளை காலம் கொண்டு வந்து நிக்க வச்சிருச்சோ, நான் அப்படிதான் நினைச்சேன். அப்ப ராஜீவ்காந்தி இறந்தாரு, அதனால அந்த அலைன்ஸ்ல இருந்த அப்ப காங்கிரஸும் இவங்களும் கூட்டணி, ஏடிஎம்கேவும் காங்கிரஸும் கூட்டணி, கலைஞருக்கு எதிராக இருந்தது காங்கிரஸ்.
ஏடிஎம்கே alliance
அப்போ அதுல புளுக்ல வந்துட்டாங்க இவங்க, இந்த அம்மா ஒர்த்து இல்ல, மக்கள் தப்பு பண்ணிட்டாங்க நான் நினைச்சேன் சார். அப்புறம் பார்த்தா என்ன ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்துட்டாங்க அவங்க இல்லையா? இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு பல வேலைகளை பண்ணாங்க இல்லையா, ஒரு லேடியா இருந்துகிட்டு. அப்போ தமிழர்கள் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்கனாலே அவங்க வந்து தப்பு பண்ண மாட்டாங்க. அதனால தமிழர்கள் இதயத்தில் தங்க போகும் தங்க மகன் திரு விஜய் அவர்கள் வெள்ளி காசை கொடுத்தது ஒன்றும் ஆச்சரியமே இல்லை. அது இன்னும் கூடுதலான அவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும். யாரு அந்த ஒர்க் பண்ற சார், இனிமே அவங்க தானே சார். இனிமே திரு விஜய் அவர்களோட வெற்றியை வந்து கொண்டு வந்து அவர்கிட்ட ஒப்படைக்க போற தளபதிகள் அவங்க தானே, அந்த ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் தானே. அவங்கள வந்து குஷிப்படுத்தணும் அப்படின்னா குஷி நாயகன் அதானே செய்வாரு. அவர்களை குஷிப்படுத்த வெள்ளியை கொடுத்துட்டாரு. ஏன்னா வெள்ளி விழா, அந்த புறமே வெள்ளி விழா, எது குஷியும் வெள்ளி விழா. அப்ப குஷி படுத்துறதுக்காக அவர் வெள்ளி விழா வெள்ளி காசுகளை தந்தது தப்பு இல்லை. ஆனால் வெளியே வர வேண்டும். வெள்ளியை மட்டும் கொடுத்துட்டு வெளியே வராம இருக்கக்கூடாது. வெள்ளியையும் கொடுக்க வேண்டும். திரு விஜய் அவர்கள் வெளியேவும் வர வேண்டும். அதுதான் என் ஆசை.